என்னடி என் குடத்துல தண்ணி தழும்புல அங்கெல்லாம் வழியுது. இள வயசு உன் இடுப்புல நிக்குது. கிண்டலா?
ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம.
ஆட ஆளாக்கு அதிகாரத்தை பாத்தியா? மூஞ்சுர, உன் பின்னாடி பிள்ளையார் வருதுன்னா நாங்கெல்லாம் பயந்து ஒதுங்கிக்கணுமா?
ஒதுங்காம உராசிட்டு போவேடா, அவ்வளவு தைரியமா உங்களுக்கு எல்லாம்?
அத்தரிக்கு தைரியத்துக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல. வயசு பையனா இருந்தா ஓராசிக்கிட்டு போலாம். நீங்க
ஏன் வேண்டும் ஏடி சிரிக்கிற? இவ சொல்றதுக்கெல்லாம் உனக்கு அர்த்தம் புரியறதா? என்ன K K K K K K K. இவாளுக்கெல்லாம் இந்த ராஜா பைய கொடுக்கிற தைரியம். சும்மா சொல்லப்படாது. அவளுக்கெல்லாம் அந்த இது இடுப்பு, அந்த நட எல்லாமே தனி அழகு. எனக்கும் இருக்கானே.
இருக்கா,
நீயா
நானேதான் இருக்கா நேலே. நூறு வருஷத்துக்கு உங்க கூடவே இருப்பேன்.
பலம்பா? நீ எப்ப வந்த?
உம் முப்பது வருஷத்துக்கு முன்னால மாயவரத்துல இருந்து வந்தேன். உம்ம கிட்ட மாட்டிண்டேன். வாலாம்பான்னு நேக்கு பேரு வச்சாலும் வச்சா உம்ம மோரக்கட்டைக்கு வாலாட்டமா சுத்தின்னு இருக்கேன். கையில சுவாமி பிரசாத்தி வச்சுண்டு சிறுசுகளை பார்த்து என்ன சிரிப்பு
அவளை பார்த்து நான் ஏண்டி சிரிக்கிறேன்? உன்னை பார்த்து சிரிச்ச தோஷம் முப்பது வருஷமா அழுதுண்டே இருக்கேன். அவ யாரு, நான் யாரு? வெங்கடேச தீட்சிதராக்கும். அவளை பார்த்து நான் ஏண்டி சிரிக்கிறேன்?
போருமே.
பேருதான் ஐயர், உடம்பு பூரா பொய்யர்.
வாப்பா ராஜா கண்ணு, சரியா சொன்னேன். உன் வாய்க்கு சக்கரை தான் போடணும்.
சாராயம் குடிக்கிற வாய்க்கு சர்க்கரை அள்ளி போடு.
குடிச்சா என்ன, உம்ம மாதிரி இளசுகளை கண்டா ஈன்னு இழிக்கிற பழக்கம் ராஜாவுக்கு இல்ல. என்ன
வாய் வாய், மாமி உம்மா அடிக்கிறதுக்குள்ள நான் இந்த இடத்துல இருந்தே போயிடுறேன். விலகும் விலகும்.
என்ன இது, என்ன பார்த்து மூக்க புடிச்சிட்டு போறா? நான் என்ன நாடுறேனா? ஏண்டி சிரிக்கிற? ஏய், அவன் பக்கம் சாதகமாவே பேசிட்டு வர்றேன், நமக்கு பாதகமா வந்து சேர போறது. ஊரே அவனை எதிர்த்துட்டு நிக்கிறது. உனக்கு மட்டும் என்னடி ஸ்பெஷல் சப்போர்ட்?
இத பாருங்கோ, நல்லவா நியாயமானவா எப்படி இருந்தாலும் எந்த ஜாதியில இருந்தாலும் இந்த வாலாம்பா வித்தியாசம் பார்க்க மாட்டா.
சரி சரி, இவளை விடு. பிரசாதத்தை நான் தீட்டுப்படாம எடுத்துட்டு போகணும். அடிமணியே, நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே நமஸ்தே.
இந்த வாயால மந்திரத்தை சொல்லிட்டாலும் உடனே பகவான் பிரத்யட்சம் ஆயிடுவர்.
ஆகா, இது என்ன முதுவா இல்ல மொழி விட்ட பதுங்கி தரையா?
அச்சடிக்க வீடு திறந்திருக்கு, அதான் நாய் வந்திருக்கு.
கிண்டல பாரு. இது என்ன தோடா? இது இது நம்ம போடலாமா? அதுக்குதான் தங்கத்தோடு வாங்கிட்டு வந்திருக்கேன். பூலை வச்சு மரியாதையா கொடுக்குறேன். சட்டு புட்டுன்னு மாட்டிக்கோ. நீ மாட்டிக்கிறியா இல்ல மாட்டட்டா?
ஏமாந்தவ எவ்வளவு உங்கிட்ட மாட்டிக்குவா, அவளுக்கு மாட்டி விடு. கதவு திறந்திருக்கு, போறியா?
சாத்திட்டா இருக்கலாங்கிறியா?
என்ன இது அக்கிரமம்? கூட்டமா வந்து கும்மாளம் போடுறாளா? ஆடு மாடுகளை திருட்டு ஆட்டமா காட்டுறே.
ஆடு மாடை தின்றான். எதுக்காக ஆடு மாடை தின்றான்? ஊர்ல இருக்க நிலத்தை எல்லாம் ரெண்டு மூணு பேர் எடுத்துக்கிட்டு மிராஸ்தார் ஜமீன்தார்னு கொட்டை அடிக்கிறாங்க. இவங்க அரிசிக்கு எங்க போவாங்க? குடுக்கிற கூலி பாதி வயிற்று கூட பத்தாது. ஆனால் தான் தண்ணியா குடிக்கிறான்.
எதிர்த்தாடா பேசுறாய்?
அத்தரிக்க பசங்களா, குருக்கள் ரொம்ப சூடா இருக்காரு, கவனிங்களா?
வாங்க சாமி வாங்க.
ஐயோ,
இல்ல இல்ல, உனக்காக நிறைய வச்சிருக்கல. இந்தா இந்தா இந்தா, அடையாளம் தெரியக்கூடாது உங்க வீட்டுல. இந்தா இந்தா.
என்ன காடு இது? அம்மன் சாமி ஆஞ்சநேய சுவாமி வந்து நிக்கிறேன்.
இந்த கிண்டலுக்கு இருக்கெல்லாம் விடுங்க. நான் நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் உங்களை பார்த்தேன். அங்க நீங்க இல்ல, இங்க இருக்கிறதா சொன்னா சரின்னு ஓடி வந்துட்டேன்.
என்னாச்சு?
ஆச்சார அனுஷ்டானமான பிராமணன், மொசக்குட்டி மாதிரி மனசு, பசு மாதிரி சாது. அப்படிப்பட்ட என்ன ராஜாவும் சகாக்களும் சேர்ந்து நன்னா சாராயத்தை சாதிச்சுட்டு என்ன இந்த கதி பண்ணிட்டாளே. கேச நல்லா ஸ்ட்ராங்கா எழுதுறேடா.
குடிகார கோயில் வரைக்கும் வந்துட்டானா?
வந்துட்டானே. குடிச்சவா கோயிலுக்குள்ள வரப்படாது, குளிக்காதவ வரப்படாதுன்னு எவ்வளவோ தடுத்து பார்த்தேன், தள்ளி பார்த்தேன். போடா வாடாத தகாத வார்த்தை எல்லாம் பேசி என்னை இந்த கதிக்கு ஆளாக்கிட்டானே. நைனா கோயிலான்னு பேசிட்டு இருப்பாளே தவிர ராஜானுபாவா உட்கார்ந்து இருக்காரு. இவர்கிட்ட இதெல்லாம் எடுத்து சொல்லப்படாதோ?
இத பாருங்க, பண்டிகை நாள், பழக்க தோஷத்துல கொஞ்சம் அதிகமா குடிச்சிட்டு விளையாடி இருக்கலாம். மன்னிக்கிறதான் பெரியவங்களுக்கு அழகு. விஷயத்தை வளர்த்தாதீங்க. ராஜா வேணும்னு யார் மனசையும் புண்படுத்துறது இல்லை.
அன்னாடும் இப்படியே நடக்கிறது. அவன் போட்டுட்டு கத்த, நான் போடாம கத்த, என் கொரோனா கிழிஞ்சுடுத்துற அம்மனுக்கு சைலண்டா மந்திரம் சொல்ல முடியுமா?
சரி சரி, நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன். கண்டிப்பா சொல்லுவேடா. ஹரே ராம் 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 ஹரே ராம்.
பலபா பாலு நில்லுடி. என்னடி கோவில் பக்கம் வராம குப்பத்து பக்கம் போயிட்டு இருக்க?
நேக்கு குப்பமும் கோவில் தான்.
ஓஹோ, கருப்பண்ண சுவாமிக்கு நைவேத்தியமோ?
வெளுப்பா இருக்கிற இந்த சுவாமி என்னத்தை கழட்டிட்டேன், தட்டுல தட்சிணையை போடுறா, உடனே நீங்க நன்னா இருங்கோன்னு சொல்லிட்டு குண்டா வயிற அண்டாவா நிரப்பிக்கிறேன். அங்க என்னடான்னா ராஜா உயிரை கொடுத்து ஒரு உயிரையே காப்பாத்தி இருக்கான்.
அந்த ராஜா சாமியை தான் நாங்க பார்க்க போறோம்ப்பா.
நீ ஏம்மா போற? நீ அப்பா பொண்ணு, என்னோட தான் இருக்கணும். அவ வேணுமானா போகட்டும். அடே, நீ குப்பத்துக்குள்ள போயிட்டு ஆத்துக்குள்ள நுழையப்படாது.
ஆத்துக்குள்ள நுழையப்படாதுன்னு தைரியமா சொல்றேல.
தைரியமா தாண்டி சொல்றேன். என்ன செய்வ?
என்ன பண்ணுவேனா, நோட்டீஸ் விடுவேன்.
எதுக்கடி நோட்டீஸ்?
நீங்க பண்ண சின்னத்தனத்துக்கு.
எந்த சின்னதனா?
வெங்கடேச தீட்சிதர் எம்ஏ என்ன எங்க அப்பா கிட்ட போய் சொல்லிட்டு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் எம்ஏ என்ன M for Mani, A for ஆட்டி, மணி ஆட்டின்னு சொன்னேன் இல்லையா? நீங்க டிகிரி போட்டு இருக்க அந்த கல்யாண பத்திரிக்கையே எட்டா மடிச்சு பெருங்காய டப்பாக்குள்ள பத்திரமா வச்சிருக்கேன். எடுக்கட்டுமா?
எடுப்பியா?
எடுக்கட்டுமா?
இத்தனை நாள் வாயில மிரட்டுறது போய் இப்ப சாட்சி வச்சு மிரட்டுறியா? போய் தொலை. குப்பத்துக்கு போறதுதான் போற, முக்காடு போட்டுட்டு போ.
போறேன். யாராவது பார்த்து ஐயரம்மா பாவம் ஐயருக்கு என்ன ஆச்சுன்னு துக்கம் விசாரிச்சாள்னா
ம், இதுலயும் கொல்றியா? துளசி, நீயாவது அப்பா உடையறம்மா.
மாட்டேன், நான் அம்மா கூட தான் போவேன்.
போய் தொலைங்கோ.
அது கிடக்கு, நீ போ.
இப்படி பாடாப்படுத்துறாளே, என் தப்பு? திண்டு முடியறதுல இருந்து அவகிட்ட இன்சார்ஜ் கொடுத்திருக்கிறோம்னா அதான்.
அம்பிகே பரமேஸ்வரி, என் ராஜாவே நல்ல ஆயத்தோட ஆரோக்கியத்தோட வையம்மா. முத்தம்மா,
என்னம்மா?
இந்த இந்த ஆர்த்தியே வாசல்ல கொண்டு போய் கொட்டிட்டு வா. ராஜா, இந்த பாப்பாழம் இந்த மாமி கொடுக்குறேன், வாங்கிக்கோ. ஏழைகளுக்காக நீ படுற பாட்டுக்கு என்னன்னைக்கும் நீ ராஜாவாவே இருப்ப.
மாமி ஏழுறீங்க, உங்களை மாதிரி உள்ளவங்களுடைய அன்பெல்லாம் சேர்ந்தா எனக்கு ஆயுசு பலம் தான். கொடி கொடியா சம்பாரிச்சு கொட்ட கொட்ட முடிச்சுக்கிட்டு இருக்கிறத விட கோடி ஏழைகளுடைய மனசுல நின்னா அதனுடைய ஆனந்தமே தனிதான். முத்தம்மா, குழந்தைக்கு மோர் கொடு.
அத்தரிக்கா ஐயர் வீட்டு பொண்ணாச்சே.
ஆமாடி, ஐயர் வீடு நீட்டி படுத்துட்ட. ஐயருக்கும் நாலு பேர் தான், அடுத்த வாளுக்கும் நாலு பேர் தான். அவளுக்கு மட்டும் என்ன, நேக்கும் ஒரு டம்ளர் மோர் கொண்டா போ.
எனக்கும் தாகமாயிருக்கு.
உங்க தாகத்துக்கு எங்க வீட்டு பானையில மோர் இல்ல.
என்ன திடீர் விஜயம்?
இன்ஸ்பெக்டர் ஐயா உங்களை கையோட கூட்டம் சொன்னாரு.
பாரோ, உண்மை இன்ஸ்பெக்டர் சொல்லும், இந்த தரம் ராஜாவை அடிக்க வாரம் எடுத்தாரா நாங்க அத்தனை பொம்மநாட்டிகளும் சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னால வாருக்கு நிப்போம்.
நீங்க வாருக்கு நில்லுங்க, ஆனா மறுபடியும் என்ன சேர்ல தள்ளி விட்டுறாதீங்க. போலாமா சார்?
என்னங்க சாப்பிடாம போறீங்க?
இன்ஸ்பெக்டர் போடுவார், அங்க போய் சாப்பிடுறோம்.
என்னடி இது?
இது பாய் போட்டு தானே?
இது பாய் போட்டுல மர போட்டு.
ம், நல்லா பேசிடுவியே. நான் அதை கேட்கலையா? இது ரசாக் பாய் போட்டு தானே?
ஆமா, ஏன்
அவ்வளவுதான் எனக்கு வேணும்.
என்கிட்ட போட்டை பார்த்துட்டு சொல்லிட்டு போயிருக்காரு, அவுக்காத.
ஆனா அறிவு கட்டவனை உன்னை பார்த்துக்கிட்டு இருந்தானே சொன்னான். நீ பாரு, நான் அவுத்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன தலைவரே?
ஏய், யார கேட்டா போட் அவுக்க?
எவனை கேட்கணும்?
ஒப்பனை.
அவனைதான், அவனை தான் கேட்டா அவரு தான் சொன்னாரு, போட்டாவுக்கு சொன்னாரு. நீ என்ன கேக்குறது?
ரசாக் பாயோட கடனுக்கு நான் பொறுப்பு. மரியாதையா போட்டை விட்டுட்டு போ.
அட, நீயே வெட்டு போயா அண்ணாடங்காச்சி, நீ என்ன அவனுக்கு பொறுப்பு? உங்க அப்பா என்ன சொத்துக்கிட்டு சேர்த்து வச்சிருக்கானா?
பசங்களா கவனிங்களா ஐயாவை? பெரிய மனுஷன் மோகனுக்கு நல்லா செண்டு பூசி அனுப்புங்களா.
ஐயோ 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 பாத்தியாமா இந்த ராஜா பைய பண்ண வேலைய? இந்த ரசாக் பாய் கொடுக்க வேண்டிய கடனை நான் கேட்க போனா இந்த ராஜா பையன் என்ன இப்படியாமா சேத்துல புரட்டுறது? பிறந்ததுல இருந்து நீ கூட என் மேல கை வச்சது இல்லை நைனா. பொறுக்கி பசங்க சேர்த்துக்கிட்டு என்ன சேத்துல போட்டு பெரட்டோ பெரட்டு பெரட்டிட்டாருங்க நைனா. உடம்பெல்லாம் ஒரே வலி, எல்லாம் உள்காய நைனா.
ஏண்டா கழுவிட்டு வந்த? எவிடன்ஸ் இல்லாத கேஸ். அவன் அடிச்சாங்கிறதுக்கு உன் உடம்புல ஒரு தடையும் இல்லை. நீ தான் சொல்ற அவன் அடிச்சான்னு. நீயா விழுந்துட்டேன்னு அவன் சொன்னான்னா
நான் வலியில துடிச்சுக்கிட்டு இருக்கேன், நீ வழக்காடிக்கிட்டு இருக்கேன் நைனா. இது ஒரு நல்ல சான்ஸ். அவனை போலீஸ்ல தள்ளி எப்படியாவது உள்ள தள்ளிடு நைனா.
தள்ளுறேன் தள்ளுறேன். நைனாவுக்கு மரியாதை பண்ணு, கும்பிடுறேன்.
கும்பிடுறேன் நைனா.
குனிஞ்சு கும்பிடுறா முண்டம்.
சரி கும்பிடுறேன். அவன் அடியா தேவையில்லை நைனா, நீ மண்டைய பொழந்துட்டியா நைனா.
இதுதான் சாட்சி. நான் அடிக்கல, அவன் தான் அடிச்சான். இதே மாதிரி வந்து இன்ஸ்பெக்டர் சொல்லு.
அவரும் அடிப்பாரா நைனா?
அங்க போய் பாப்போம்.
அப்ப நீ முன்ன போ நைனா.
இன்ஸ்பெக்டர் சார்,
வாங்க பிரசிடன்ட் சார், வாங்க. என்ன விஷயம்?
என்ன விஷயம் போங்க. இனிமே நானெல்லாம் உள்ளூர்ல குடியிருக்க முடியாது போல இருக்கு.
ம்
பட்டணத்துக்கு தான் போலான் இருக்கேன். பக்கா ரவுடி பயல்கள் எல்லாம் பெரிய மனுஷன் ஆயிட்டானுங்க. அந்த குடியார பையன் ராஜாவுக்கு வேற அணைக்கட்டு கான்ட்ராக்ட கொடுத்து
பிரசிடன்ட் சார், சந்தர்ப்பத்தால கெட்டு போனவருக்கு இன்னொரு சந்தர்ப்பம் கொடுக்க வேண்டாம்னு சொல்றீங்களா?
கெட்டவன் திருந்தினா சந்தர்ப்பம் கொடுக்கலாம். இவன் தான் திருந்தவே மாட்டானே. குடிச்ச விட்டு அணைய கட்டுறேன்னு சொல்லி அணைய திறந்து விட்டான்னா பதில் சொல்றது யாரு?
எங்க நைனா அவருக்காக பேசல, மக்களுக்காக பேசுறார். ஏ நைனா?
ஆமாடா.
நானும் மக்களுக்காகத்தான் என் கடமையை செஞ்சிருக்கேன். ராஜா திருந்திட்டான், இனிமே அவன் குடிக்க மாட்டான், நிச்சயம் குடிக்க மாட்டான்.
நம்புறீங்களா? சத்தியமா அவன் திருந்தவே மாட்டான்.
நைனா, யாரோட ரெகுலேஷன் தள்ளாடுது பாரு.
நல்ல ஆட்டம். இன்ஸ்பெக்டர் சார், இன்ஸ்பெக்டர் சார், அப்பா பாத்தீங்களா சார், அந்த பையன் பட்டையை போட்டு ஆடுற ஆட்டத்தை? இவனை போய் அணைக்கட்டு கட்ட சொன்னீங்களே, எப்படி இருக்கும்? இவனை போலதான் ஆடும்.
ஆடாத அறிவு கெட்டவனே, தாங்க நிக்கும். மிஸ்டர் பிரசாத், ராஜா, நான் சொன்னா சொன்னதுதான். நான் குடிக்கிறேன், இந்த பாருங்க, வெறும் தண்ணி.
I am glad Raja, I am glad.
இந்த பசங்க என்ன மட்டமா பேசுறாங்கல்ல, இவங்களை மட்டம் தட்டுறதுக்காக தான் உலகம் வெறும் இருட்டு, நீ உருப்படியா ஏத்திக்கடா விளக்கு.
மகனை மண்டையை உடைச்சதுக்காக பேசல, மக்களுக்காக பேசுறேன். இந்த பிரசிடென்ட் மகனே அந்த ரவுடி பைய அடிச்சான்னா பொதுமக்கள் கதி என்ன ஆகும்? பேரு ராஜான்னா அவன் ஊருக்கே ராஜாவா? அப்ப நாங்கெல்லாம் ஊம பிரஜைங்களா? சட்டம் இதுக்கு என்ன செய்ய போகுது? அதுதான் கேள்வி சார்.
ராஜாவை எப்படி செய்தான்?
ஊமக்காயன்னா பேசாதுங்க. இது பாருங்க ஒரிஜினல் காயம். எதிர்பாராம அடிச்சான். அயோக்கிய பையன், குனிய சொல்லி அடிச்சான், குடிகார பையன்.
இது ஏன் நடந்தது? எப்படி?
எப்படின்னா எப்படி சார் சொல்ல சொல்றீங்க? இந்த சம்பவத்தை அந்த டீச்சர் அம்மா ராதா கூட பார்த்தாங்க.
ராதா சாட்சி சொல்லுவாங்களா?
வா குடிக்கிறதா?
தினகரன் சார், இவர்கிட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்கிங்க. லெவன் நைன்டி நைன் போய் ராஜாவை கூட்டிட்டு வாங்க. Yes sir.
எல்லா பயல்களையும் எழுந்திருச்சு அட்டென்ஷன்ல நில்லுங்கடா. ஏட்டையா வந்திருக்கேன்.
என்ன சார் சமாச்சாரம்?
டேய், இப்ப நான் டியூட்டில வந்திருக்கேன்டா. எல்லா பயல்களையும் இன்ஸ்பெக்டர் ஐயா தள்ளிவிட்டு வர சொன்னாருடா.
தாவா? டேய், உங்க இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்லு, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் அப்புறமா வர்றேன்.
மரியாதையா வாங்கடா, கழுதைக்கு பிறந்த பசங்களா.
என்னடா சொல்ல? அவ்வளவு கொழுப்பு அவனுக்கு இருந்தா. சரி, கழுதைக்கு பிறந்த பசங்களா சொல்ல.
இன்ஸ்பெக்டர் கூப்பிடுறாருன்னு அவன் என்ன கொம்பான்னா பெரிய கொம்பான்னு கேட்டிருப்பானே, என்னடா சொன்னேன்னு ஏந்திரிச்சேன்.
கேப்பான், அதுவும் கேப்பான்.
சேத்துல தள்ளி விட்டு தலைகால் தெரியாம பொருட்டுட்டான். என்ன அவமானப்படுத்தினா பரவாயில்ல சார், என் police dress.
Good morning sir.
Morning.
என் பேரு தினகரன்.
என் பேரு குழந்தை வேலு. இந்த ஊர்ல என்ன குழந்தை குழந்தைன்னு கூப்பிடுவாங்க.
ஆமா சார், இந்த குழந்தை குழந்தையில இருந்தே நம்ம ஊர்ல போலீஸ் இன்ஸ்பெக்டரா வர வேண்டியவர். பாவம் ஒரு கேஸ் கூட சிக்கல.
வகையா பெரிய கேஸா பாத்துக்கிட்டு தான் இருக்கிறேன், சிக்க மாட்டேங்குது.
வா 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 வா, இவன் என் மகன், பேரு Veerabhadran. Seventy four seventy five four one J four twenty இதுகள் எல்லாம் ரொம்ப அனுபவப்பட்டவன். போலீஸ் உத்தியோகஸ்தனா வர வேண்டியவன். மக்களுக்காக இப்ப சேவை செய்யறான். போறேன்டா.
No no.
அப்ப மாலை செலவை காசா கொடுத்துட்டுங்களா?
வாட்?
ஏ இருடா, மரியாதைக்கு தானே, கொஞ்சம் போட்டுக்கங்க.
நான் என்ன மீட்டிங்கா வந்திருக்கேன்?
அப்ப நைனா நீயே போட்டுக்க. நைனா ஐயா ஒரு நட நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போய்.
ஆமா, நேரா இப்ப போய் கேசா பிடிக்க போறாரு. நம்ம வீட்டுக்கு வந்து சந்தோஷமா இருந்துட்டு போங்க.
மன்னிக்கணும், டைம் கிடைக்கும் போது இன்னொரு நாள் வரேன். லக்கேஜ் எல்லாம் இருக்கு, எடுத்துட்டு வாங்க.
Yes sir.
நைனா ஆள் ரொம்ப ஸ்டெடியானவன் போல் இருக்க.
இப்ப ஸ்டெடி. நம்ம வீட்டுக்கு நாலு தடவை வந்து போகட்டும், அப்புறம் எல்லாத்துக்கும் ரெடி.
மாலைக்கு துட்டு கொடுக்கணும் கூட கொடுத்துட்டு
வா வா வா.
சர்வ மங்கள மாங்கல்யே. எடி துளசி, ஆத்துல அம்மா காபி போட்டால ரூதானே?
போட்டு கொண்டு வரேன்னா. இல்ல, ஆர்டினரி.
ஆர்டினரியா? அவளே ஆர்டினரியா மாத்திர. சர்வார்த்த சாதகே. அம்மா இன்னைக்கு ராத்திரி என்ன டிஃபனா?
உப்புமாப்பா.
ஆமா, உப்புமா சுப்புமா. ஏன் ஒரு அடை சட்னி பண்ணி கொடுத்தா அவன் தோப்பனார் சொத்து குறைஞ்சு போயிடுவோமா? போடி சர்வார்த்த சாதகே.
ஏமாமா அங்கே நின்னுட்டே, உள்ள வாங்கோ.
ஆமா மாமா, அம்மா கூட பிறந்த தாய் மாமா மாதிரி என்ன கூப்பிட்டு இருக்கேன்? ஓய் ஓய், என்னங்க இது கோயில்? அபிஷேக தீர்த்தம் தான் கிடைக்கும், உன் தீர்த்தம் எல்லாம் கிடைக்காது.
ஆமா, உமக்கு இங்க குருக்கள் வேலையா இல்ல குலைக்கிற வேலையா?
ரொம்ப ஓவரா பேசுறீர். குடிக்கார பையன்லாம் கோயில் அடி எடுத்து வச்சா கோயில் எப்படி உருப்படும்?
கோவில் உருப்படாம தான் இத்தனை வருஷமா இங்க உட்கார்ந்து மூணு வேளை கொட்டிக்கிட்டு இருக்கிறீர. முன்னெல்லாம் கோவில்ல என் திருவடி பட்டா போதும்னு சொல்லுவீர். இப்ப என்ன நம்ம அடி சரியில்லையே?
போகாதே என்ன போகாதே?
போவேன்.
போயிடுவியாடா?
போவேண்டா.
என்ன டாவா?
ஆமாடா. போடா.
நல்லா அடிச்சுக்கோங்க. வாயை கொடுத்துட்டு வாங்கி கட்டிண்டேளா?
மாமி, உங்களுக்காக இந்த மாமாவை சும்மா விடுறேன்.
அது கிடக்கு. ராஜா கண்ணு, நீ உள்ள போப்பா.
வாராம்பா.
வாயை முடுங்கோ. கோவிலே நீங்களே இந்த ஊர் பெரிய மனுஷாலும் குத்தகைக்கு எடுத்திருக்கல.
இவன் ஜாதி கெட்டு போயிட்டாண்டி.
ஜாதியா? சுவாமி என்ன ஜாதி? சாஸ்திரியா, மதுரையாரா, பிள்ளைவாளா? ஜாதியா ஜாதி. ராஜா கண்ணு, நீ உள்ள போப்பா.
போயிடுவானா? போகத்தான் விடுவானா? போயில.
இவன் இந்த கோயில்ல இருக்கிற வரைக்கும் யாருக்கும் பக்தி வராது.
என்னடி பெரிய சப்போர்ட் அவனுக்கு? என்ன சப்போர்ட்?
நிறுத்துங்க.
என்ன சப்போர்ட்?
ரொம்ப தான் செலுத்துக்காதீங்க.
என்ன முடிஞ்ச விடு.
சிண்டு கழுந்து எடுத்து புடிங்க, குனியுங்க.
எட்டலையோ நான் வாயாதுக்கு.
வாங்க பிரசிடண்ட் ஐயா, வணக்கம்.
வணக்கம்.
என்ன கூட மூக்கு இழுக்குது, என்னப்பா அது?
கொக்கு மாதிரி தலைய கூடைக்குள்ள விடாத, போகும்போது பிசிறு போடுறேன்.
அந்த ஒரு வார்த்தையை மாத்திரம் இந்த காதுல போடாதீங்க.
காதலியா போடுறேன்னு சொன்னாரு, கையில போடுவாரு. குழந்தை தகப்பனார் இருக்காரா?
இதோ இருக்கனடா.
நீங்க நைனா, இது குழந்தை, இதோட தகப்பனார் இன்ஸ்பெக்டர், அவர் இருக்காரான்னு கேட்டேன்.
டேய், அதிகாரிகளை பேசும்போது மரியாதையா பேசணும். அவங்க லட்டி இருக்க உன் வாயை விட நீளம்.
நான் பார்த்ததே இல்லை நைனா.
சந்தர்ப்பம் வரும்போது காட்டுவாங்க பாரு.
சரி,
குழந்தை, இன்ஸ்பெக்டர் இருக்காரா?
இருக்காங்க ஐயா, போய் பாருங்க.
கொண்டா கொண்டா,
வாங்க பிள்ளைவாள், வாங்க.
வந்துகிட்டே இருக்க. ஆ, கொண்டாந்து சிந்தாம சிதறாம இறக்கி.
என்ன இதெல்லாம்?
நெத்திலி கருவாடு வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ற விசேஷ சரக்கு.
அத சோத்துக்கும் கடிச்சுக்கலாம், இல்லைன்னா எங்க நைனா மாதிரி இதுக்கும் கடிச்சுக்கலாம். இல்ல நைனா?
தவளை தவாயால கெடும்.
அதே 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 கோணில இருக்க அது பிரியாணி அரிசிங்க, துபாயில இருந்து இம்போர்ட் பண்ணுது.
நம்ம மாதிரி பெரிய மனுஷால் சாப்பிடுறது, அதுக்காகத்தான் கொண்டாடுறேன்.
மிஸ்டர் பிள்ளைவாள், இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது.
வேற ஏதாவது கொண்டாட்டுங்களா?
சர்க்கார்ல எனக்கு வேண்டிய சம்பளம் கொடுக்குறாங்க, இதெல்லாம் எனக்கு தேவையில்லை, எடுத்துட்டு போங்க.
நைனா, அவர் தப்பா நினைச்சுக்கிட்டு பேசுறாரு சார். எங்களை அப்படி தப்பா நினைக்காதீங்க. உங்களை மாதிரி பெரிய மனுஷால் இந்த ஊருக்கு வந்தா எங்க நைனா மனமாற கொடுப்பாரு. இப்படிதான் அது நீங்க மிஸ்டேக்.
எடுத்துக்கிட்டு போக பையனும் இல்லை.
போய் அனுப்புங்க.
இந்த சர்க்கார் கணக்கெல்லாம் சரி பண்ணிடுறேன், ஆனா இந்த சர்க்கார் அதிகாரியத்தான் சரி பண்ண முடியல.
அது யார் நைனா?
அதுதான் புதுசா வந்திருக்காரு இன்ஸ்பெக்டர். போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல அவன் ஒரு புத்த.
போனேனா உனக்கு பிளானே தெரியல. நீ காஞ்சி போன மீனை கொண்டு போய் காட்டினா
வேற எதை காட்டணுன்ற?
நல்லா ஒரு புள்ளி மான அவர் கண் முன்னாடி காட்டினா ஐயோ, மானுன்னா மான் இல்ல நைனா, மான் மாதிரி.
அதுக்கு உப்பு கட்டம் போடவா?
அட மான் மாதிரி ஒரு பொண்ணை ராத்திரில அவர்கிட்ட தள்ளி விட்டான்.
என்னையா பொண்ணை தள்ளி விட சொல்ற? அப்ப கிட்ட பேசுற பேச்சாடா இது? நான் என்ன பாவத்தை செஞ்சனோ உன்ன புள்ளையா பெத்த பாவி பொண்ணை தள்ளி விட சொல்றாரு. காளி, என்ன போட்டுக்கார ரசாக்கு பாய் கணக்குல வட்டியே காணோம்.
என்ன முதலாளி? பாவம், அவனுக்கு வருமானம் இல்ல, மகளுக்கு தீராத வியாதி, கஷ்டம்னு சொன்ன முதலாளி.
அவனுக்கு அப்படி கஷ்டம், எனக்கு அவன் கணக்கை எழுதி எழுதி என் கைக்கு கஷ்டம். நைனா நைனா, அந்த ரசாக்கு பாய் போட்டை புடிக்கிட்டு வா.
தலைவரே, உழைச்சு உழைச்சு நம்ம படகு ஓடா தேஞ்சு போச்சு தலைவரே. தலைவரே, பேப்பரை பாத்தீங்களா? நாற்பத்தெட்டு மணி நேரம் விடாம சைக்கிள் ஓட்டி ரெண்டாயிரம் ரூபாய் பரிசு வாங்கியிருக்கான் ஒருத்தன். அதையே எழுபத்தி ரெண்டு மணி நேரம் விடாம சைக்கிள் ஓட்டணும்னா மூவாயிரம் ரூபாய் பரிசு தருவானோ தலைவரே. ஆமா தலைவரே, நீங்க நம்ம ஊர் மைதானத்துல ஒரு எழுபத்தி ரெண்டு மணி நேரம்.
சைக்கிள் ஓட்ட சொல்றியா?
ஆமா தலைவரே, படகுக்கு எனாமல் போயிட்டே வாங்கலாம்.
அந்த பாட்டை கூட
எங்கிட்ட அங்க இருக்குது?
வளப்ப ராஸ்கல் குடுறானா.
அண்ணா வா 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 வா, சௌக்கியமா இருக்கியா?
இருக்கேனுங்க.
ஆ உட்கார் உட்கார்.
இல்ல இல்ல பரவாயில்லைங்க.
ஆ நிக்கிறேன்றியா? நெல்லு நெல்லு. இப்போ உன்னை எதுக்காக கூப்பிட்டேன் தெரியுமா?
எதுக்குங்க?
நம்ம சின்ன ஜமீன்தார் இருக்காரு, அவர் அறைய கூட்டி சுத்தமா வச்சுக்கணும்.
ம்,
அப்படி ஒரு வேலை.
செய்யறேனுங்க.
வேலைக்கு எப்ப போற?
கருக்கல்ல போறேனுங்க.
கருக்கல்லாவது ஆட்டுக்கல்லாவது ஒன்பது மணிக்கு போ. நீ வேலை செய்யும் போது சின்ன ஜமீன்தார் அங்க இருக்கணும், அத பெரிய ஜமீன்தார் பார்க்கணும். புரியுதா? புரியுமே? இந்தா வச்சுக்கோ. விளக்கு வச்சதுக்கு அப்புறம் இப்படி வா. புரியுதா? புரியுமே? அக்கிரமம் நாயனா. அந்த அணைக்கட்டு கான்ட்ராக்ட்ல லட்ச லட்சமா சம்பாதிக்க நினைச்சேன். அந்த இன்ஜினியர் பிச்சைக்கார போய் ராஜாவுக்கு கான்ட்ராக்ட கொடுத்துட்டானே.
நான் அவனுக்கு பணத்தை காட்டினேன், அதுக்கே அவன் மயங்கல. இந்த பையன் அவனுக்கு எதை காட்டியிருப்பான்?
எவா எதை காட்டினா என்ன, நான் ஒண்ணு காட்டுறேன்.
புதுசா இருக்கட்டும்.
என்னத்த புதுசா காட்ட போறாரு? ஒண்ணு தட்டை காட்டுவாரு, இல்லைன்னா சூடத்தை கொளுத்தி காட்டுவாரு.
அப்படியே காட்டிட்டாலும் அள்ளி கொட்டிடுவேனே.
நன்றி கட்டாளியா
உற்பாத ஜபம் ஜபிச்சு ஒரு சாந்தி பண்ணிட்டோம்னா அவ கையில இருக்கிற கான்ட்ராக்ட் நம்ம கைக்கு வந்துரும். என்ன சொல்றேன்?
சாமி, நீ மந்திரத்தை மறந்துட்டு கண்ணா பின்னான்னு சொன்னீன்னா எங்க நைனாவுக்கு அந்த பக்கமும் இழுத்துக்கும்.
எந்த பக்கம் இழுத்தா என்ன, எனக்கு கான்ட்ராக்ட் வேணும்.
அங்கேயே நில்லுங்கோ. பிள்ளை வாழ், பிள்ளைக்கு பிள்ளை வாழ்.
சொல்லுங்க.
இதுல இன்னொரு கையும் சேர்ந்திருக்கு.
மூணாங்கய்யா.
ஏன்னா பல கை சேர்றதுக்கு இது என்ன சீட்டாட்டமா?
உமக்கு எப்பவும் ஒரு கெட்ட புத்தி, சீட்டாட்டம் ரேசாட்டம்னு. இன்ஸ்பெக்டர் தான் அந்த ராஜா பயலுக்கு கான்ட்ராக்ட வாங்கி கொடுத்திருக்கணும்.
கரெக்ட், புடிச்சிட்டாரு பாயிண்ட.
அந்த இன்ஸ்பெக்டர் அழுத்தமா வேலை செஞ்சிருக்கிறார். பாக்க பாண்டவா
அநாத ரட்சகா, என்னுடைய தெய்வமே.
ஆதி மூலம் அப்பா
நைனா நைனா டீச்சர் அம்மா.
நைனா இரு, நான் பார்த்து பேசிட்டு வர்றேன்.
நைனா நான் வரேன் நைனா.
நான் என்ன மார்க்கெட்டுக்கா போறேன்? இன்னாருகிட்ட இன்னார் தான் பேசணும்னு ஒரு கணக்கு கிடையாதா? அப்பா பிள்ளைங்கிற மரியாதை வேண்டாமா?
போனேன் நான் இப்படி சொல்றேன். அந்த விரலியோட தூது அந்த புஸ்தகத்துல என்ன சொல்லிருக்கு தெரியுமா? அப்பன் வருவான், அதன் பின்னே மகன் வருவான், தப்பென்று நினைக்காதே தங்கமே அப்படின்னு போட்டிருக்கேன்.
ஆஹா
நான் நைனா நைனா நானே
நைனா, புஸ்தகத்தோட நில்லு, அதெல்லாம் செயல்படுத்த முடியாது. நீ பகவான வேண்டிக்கிட்டு இரு, நான் பேசிட்டு வர்றேன். ராதா ராதா ராதா, உனக்கு ஒரு நல்ல செய்தி சொல்ல போறேன்.
பரவாயில்லையே, உங்க வாயில கூட நல்ல செய்தி எல்லாம் வருமா?
உன் ஆசைய பாழாக்குனாரே அந்த அயோக்கிய பைய ராஜா, அவன் ஊரை விட்டே ஓடி போயிட்டா. குடியார பைய, துரோகி பைய, குரங்கு பைய.
நீங்க உங்களை பத்தியே சொல்லிட்டு வரீங்களா?
என்ன பத்தியா?
இத பாருங்க, ராஜாவை நான் வெறுக்கிறது என் சொந்த விஷயம். நான் அவரை குப்பை மேடா நினைச்சிருக்கலாம். அதுக்காக கண்ட கண்ட சாக்கடை எல்லாம் அவரை பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை.
சாக்கடை சாக்கடை சாக்கடை.
அவ சாக்கடைன்றா சிரிக்கிறானே.
நைனா, சாக்கடையும் இல்ல சகதியும் இல்ல, அது பிரியத்துல பேசுற பேச்சு நைனா.
சாக்கடைனா?
ஆமா நைனா, வா.
சாக்கடை நைனா சர்த.
என்னங்க இது வந்து இப்படி திடீர்னு பத்து மூட்டை அரிசிய கேக்குறீங்க? ஏதோ நானும் என் பையனும் சாப்பிடுறதுக்கு ஒரு பத்து புடி அரிசிய வச்சிருக்கோம். உங்களுக்கு வேணா ஒன்னோ ஒன்றரை புடிய தர்றேன்.
ஒழுங்கா நீங்களா கொடுக்குறீங்களா இல்ல நாங்களா கூட சோதனை போட்டுங்களா?
இதுக்கு நான் அன்னைக்கே சொன்னேன், கூலிக்கு ஆள் வச்சு கூடார மூட்டை மூட்டையா அடுக்காதான்னு. நம்மளே அடிச்சிருந்தா இப்ப எவ்வளவு காட்டி கொடுத்துட்டான். கத்தாத கத்தாத. எப்படி நைனா கட்டாம இருக்கிறது? எவ்வளோ அரிசி, எவ்வளோ பருப்பு, எவ்வளோ மிளகா.
போரும் போரும் போரும். தம்பியே எல்லாத்தையும் விவரமா சொல்லிட்டாரு. இப்ப நீங்களா கொடுக்கறீங்களா இல்ல நாங்களா எடுத்துக்கவா?
அந்த சிரமம் உங்களுக்கு வேணாம். ஏண்டா நைனா, அந்த கோடால சொல்றாங்களா? எனக்கு மறந்தே போச்சு. பாவம் நம்ம ஜனங்க பட்டி பசிமா இருக்க கூடாது. காளி, பத்து மூட்டை அரிசி எடுத்து கொடு.
என்ன முதலாளி? சரிங்க, வாங்க சார்.
என்ன நிக்கிறீங்களே? பயம் அவனே.
ஏனே நான் உன்னை திட்டிக்கிறேன்?
ஏண்டா நேரங்காலம் தெரியாம வாய திறக்கிற? எனக்கு நீ புள்ள இல்ல சொல்ல.
நீ தானே எனக்கு சொன்ன போலீஸ்காரங்க லட்டி எல்லாம் என் வாயை விட நீளம்னு. அவங்கள கண்டாலே எனக்கு பயமா இருக்கு நைனா.
முதலாளி முதலாளி, நானூறு அணைக்கட்டு உடைஞ்சதுல கான்ட்ராக்ட் எடுத்த உங்க பேர்ல பிடிவாரண்ட் வந்திருக்கான்.
ஐயோ ஐயோ நைனா, உனக்கு புடி வாரண்ட் வந்துடுச்சாவே நைனா?
கேரண்டி இல்லாத அணைக்கட்டை கட்டினா வாரண்ட் தாண்டா வரும்.
அங்க போய் நீ பல ஆண்டுகள் தங்கிட்டீன்னா?
நான் என்ன யாத்திரையா போறேன்?
இல்ல நைனா, ஜெயிலுக்கு தான் போறேன். போற இடத்துல இருந்து நீ திரும்பி வரலன்னா நான் அனாதையா அந்த ஜெயில் மெயின் கேட்டையா பாத்துக்கிட்டு இருப்பேன் நைனா.
அதுக்காக உள்ளதெல்லாம் உனக்கு எழுதி வச்சுட்டு உள்ள போடான்றியா?
இதெல்லாம் எடுத்துக்கிட்டா உள்ள போவேன்றியா?
அடே, உனக்கும் கொடுக்க மாட்டேன், நான் உள்ளேயும் போக மாட்டேன்.
அடம் பிடிக்காத நைனா.
அடே, என் வயிறு பத்தி எரியற மாதிரி இந்த ஊரே எரிய போகுதுமா.
பத்தினி சொன்னா எரியும், நீ சொல்றியே நைனா.
பெட்ரோலை ஊத்துனா கூட எரியும்டா, பத்திரியை விட பவர்ஃபுல் பெட்ரோல். காளி.